என்ன பேச்சு, அதுக்குள்ளேயே நான் வந்துட்டேன். எனக்கு அங்கே என்ன வேலை சொல்லு? நமக்கு அண்ணன் அங்கே என்ன வேலை? ஒரு பொண்ணோட மனசு புரிஞ்சுக்காம அது எக்கேடு கெட்டு போனால் உனக்கு என்னன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்ட. அப்புறம் எனக்கு அங்கே என்ன வேலை? நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லு? பேச்சி, கூப்பிடாத. எனக்கு வெக்கமாக இருக்குது, ஒரு கொலைக்கு நான் தங்கச்சியாக பிறந்துட்டோமேனு. அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய பணக்காரி தெரியுமா? கூலி வீட்டில் பிறந்தாலும் உன் மேலே ஆசைப்பட்டு உன்னையே நினைஞ்சுக்குள்ள சுமந்துட்டு இருக்கா அந்த பொண்ணு. பாசம் உனக்கு புரிய வேணாம். ஆத்தாடி, அப்பா வேற யாருக்கோ தன்னை பேசி முடிக்க போகிறாங்க. எப்படி தடுக்கணும் கூட தெரியாமல் அன்னைக்கு நிச்சயதார்த்த அன்னைக்கு தன்னோட கையை தானே எரிச்சுக்கிட்டாங்க. காதல் உனக்கு புரியலை. சரி, அதை விடு. அர்த்த ராத்திரியில் யாராவது வருவாங்களா? ஆனால் அந்த பொண்ணு உனக்காக ஒன்று தேடி வந்துச்சு. பாசம் உனக்கு புரிய வேணாம். ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட அது தாங்காது. அப்படிப்பட்ட பொண்ணு உனக்காக இவ்வளோ பாடுபடுதே, அதோட வலி உனக்கு புரியலை. சரி, அது கிடக்கட்டு விடு. உன் மனசில் ஆசை இல்லை? அந்த பொண்ணு மேலே உனக்கு பாசம் இல்லை? ஆசை இல்லைன்னா எதுக்கு அர்த்த ராத்திரியில் இப்படி உட்காந்து அழுதுட்டுருக்க சொல்லு? அவள் போனதுக்கப்புறம் நீ அவளை பிரிஞ்சு தனியாக வாழ்ந்துருவியா? இல்லை அவள் நினப்பு இல்லாமல் தான் நீ உலகத்திலே வாழ முடியுமா? இப்படி தைரியம் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே நீயே உன்னை நானே ஏமாற்றிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்க சொல்லு. பேச்சி, நீ புரியாமல் பேசாத. எனக்கு புரியலை தான், ஆனால் அவளை பற்றி நல்லா தெரிஞ்ச நீ ஏன் இப்படி இருக்கன்னு எனக்கு தான் புரியலை. நல்லா இருக்கணும் ஐயா, வீடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீ, அந்த ஐயாவுக்கு உலகமாக இருக்கிறது அந்த பொண்ணு தான். ஏன் அந்த பொண்ணு நல்லா இருக்கணும் நினைக்க மாட்டேங்கிற? அந்த பொண்ணு போகிற இடத்துல ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த ஐயா மட்டும் சந்தோஷமாக இருப்பாரா இல்லையா? ஏன் அந்த ஐயாவோட வலி உனக்கு புரிய மாட்டேங்குது? இதை கட்டி காக்கணும் கட்டி காக்கணும்னு நினைக்கிற அந்த காற்றுல அந்த மான மரியாதையெல்லாம் பறந்து போயிடும். நான் அவளை கட்டிக்கிட்டாலும் அந்த மான காற்றுல பறக்கத்தானே செய்யும். சரி, எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு மட்டும் உண்மையை சொல்லு. அந்த பொண்ணு செத்து போயிட்டா உங்கள் ஐயாவுக்கு ரொம்ப இழப்பா, இல்லாட்டி ஓடி போயிட்டா அது ரொம்ப இழப்பா சொல்லு? ஓடி போயிட்டா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஐயா ஏற்றுப்பாங்க அந்த பொண்ணு மேலே வச்சுருக்க பாசத்தினால. இல்லைன்னா ஒரு குழந்த பிறந்தா கூட ஏற்றுப்பாங்க. ஆனால் செத்து போயிட்டா தான் அழுது பிறண்டு உருண்டாலும் அது செத்து போனால் திரும்ப அதோட உசுறு வரவ போகுது. இதே சாதிசனம் நீ சொல்கிற அதே கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் கடைசி வரை இருக்கணும். உனக்கு தெரியுமா? நீ செய்யலை, ஆனால் இதே மாதிரி வேற ஒருத்தன் செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? என்னைக்காவது யாராக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு பொண்ணை லவ் பண்ணத்தான் போகிறேன். இந்த ஊர்லேருந்து அது நடக்கத்தான் போகுது. அன்னைக்கு அந்த இழப்பு நடக்கிறது ஏன் நீயா இருக்கக்கூடாது? புரிஞ்சுக்கோனே. அந்த பொண்ணு உன் மேலே உசிரியே வச்சிட்ருக்கு. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு தான் சம்மதிச்சு. ஆனால் அது எனக்கு தெரியல, அது உன்னோட வெட்டி வேதாளம் இதெல்லாத்தையும் மூட்டை கச்சிட்டு அந்த பொண்ணை ஒழுங்கா காப்பாற்றுற வழியை பாரு. மேலே உன் விருப்பம்னா உன் தங்கச்சி உனக்கு கீழே பிறந்த சின்னவன், நான் சொல்கிறது நீ கேட்டாலும் கேட்கலாட்டிலும் அது உன்னோட விருப்பம். ஆனால் அநியாயமாக ஒரு உசுரை காவு வாங்கிறதானே அது உன்னையே நினச்சிட்ருக்கு. வாழ்ந்தா உன் கூட மட்டும்தான் வாழ்வேன்னு அது ரொம்ப பிடிவாதமாக இருக்குது. புரிஞ்சுக்கோனே.